அம்மன் தெய்வீக தேவிகள் கையில் சங்கு சங்கு வைத்திருப்பது பல வகையான மத வழக்கங்கள் மற்றும் ஆன்மீக கருத்துக்களைக் கொண்டுள்ளது. அதன் முக்கிய காரணங்கள் சில விஷயங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. புனிதம் மற்றும் சுத்தம். சங்கு ஒரு புனிதப் பொருளாக கருதப்படுகிறது. அது தூய்மை, சுத்தம் மற்றும் பாவநாசனம் குறிக்கிறது. அம்மன் கையில் சங்கு இருப்பது பாவநாசன சக்தியை அடையாளப்படுத்துகிறது. படைக்கலத்தை குறிக்கும். சங்கு ஒரு யுத்த கருவியாகவும் பயன்படுத்தப்பட்டது. அம்மன் போரின் தேவியாகவும் விளங்குவதால் சங்கு கையில் இருப்பது போர்த்திறமையை குறிக்கிறது. ஓசையின் சக்தி. சங்கின் ஒலி நெகிழ்வுத் தசையை ஊக்குவிக்கிறது. இந்த ஒலி எதிர்மறை சக்திகளை அகற்றுவதாகவும் நல்வாழ்வைக் காக்குவதாகவும் நம்பப்படுகிறது. ஆதிகாலத்தின் அடையாளம். சங்கின் சுழல் வடிவம் பிரபஞ்சத்தின் சுழற்சியை, காலத்தின் தொடக்கம் மற்றும் முடிவை குறிக்கிறது. அம்மன் பிரபஞ்சத்தின் ஆதிகாரணியாக இருப்பதால் சங்கு அவளது சக்தியை பிரதிபலிக்கிறது. நன்மை மற்றும் செழிப்பு. சங்கினால் செய்த அபிஷேகம் நன்மையும் செழிப்பையும் தரும் என்று நம்பப்படுகிறது. அதனால்தான் அம்மன் கையில் சங்கு செழிப்பு மற்றும் நல்வாழ்வின் அடையாளமாக காணப்படுகிறது. ஆன்மீக சக்தி. சங்கு ஆத்ம சக்தியை எழுப்புகிறது. அம்மனின் கையில் சங்கு இருப்பது அவளது ஆன்மீக சக்தி மற்றும் பாதுகாப்பை குறிக்கிறது. இதனால் அம்மன் கையில் சங்கு இருப்பது ஆன்மீகமும் பாரம்பரியமும் நிறைந்த ஒரு அடையாளமாக கருதப்படுகிறது.